லோக் அதாலத் சம்பந்தமான நடைமுறைகள் குறித்து வீடியோ போட சொல்லி பல்வேறு நபர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கிறேன். அதாவது லோக் அதாலத் அப்படின்னா மக்கள் நீதிமன்றம், மக்களுக்கான நீதிமன்றம். இது உயர் நீதிமன்றத்திலையும் லோக் அதாலத் இருக்கும், மாவட்ட நீதிமன்றத்திலையும் லோக் அதாலத் செயல்படும். இதில் ரெண்டுலேயுமே சர்வீஸில் இருக்கக்கூடிய நீதிபதிகளும் இருப்பாங்க, ரிட்டையர்டான நீதிபதிகளும் இருப்பாங்க. யார் வேண்டுமானாலும் அதில் நீதிபதிகளாக இருக்கலாம். வழக்கின் தரப்பினர்கள் இரு தரப்புலையும் ஆஜராவாங்க. கூடவே அவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் வழக்கறிஞர்களும் ஆஜராவாங்க. வழக்கறிஞர்களோடு ஆஜராவது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் அந்த லோக் அதாலத் நடைமுறையில் குறிப்புகள் எடுப்பாங்க. இப்போ அங்கே நீதிபதியாக உட்கார்ந்துருக்கிறவர், இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு சொத்து சம்பந்தமாக ஒரு வழக்கு, அந்த வழக்கு லோக் அதாலத்துக்கு வருது அப்படின்னா அதில் என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டுவாங்க. இப்போ ரெண்டு தரப்புக்கும் இடையில ஒரு பிரச்சனை, இந்த பகுதி சொத்தை நான் வச்சுக்கிறேன், இந்த பகுதி சொத்தை நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னா அதில் எந்த அடிப்படையில் இதுக்கு வந்து இந்த செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பாக ப்ரொசீடிங்ஸில் எழுதணும். அதை எழுத வைக்கிறது வழக்கறிஞர்களுடைய பணி. ஏன்னா அவங்க கரெக்டாக எழுதியிருக்காங்களா, நம்ம சொன்னதன் அடிப்படையில் எழுதியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்படி பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா நீதிபதி அதை வந்து குறிப்பில் சொல்லியிருக்க மாட்டாங்க, உத்தரவில் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து கையெழுத்து போட்டுட்டு வந்திருப்போம். ஏன்னா லோக் அதாலத்தை பொறுத்தளவுக்கு அப்பீல் வந்து கிடையாது, ரிவிஷன் கிடையாது. இங்கே சொல்கிற தீர்ப்பு வந்து சிவில் கோர்ட்டில் வழங்கக்கூடிய டிகிரிக்கு இணையானது. அப்போ நம்ம அதற்கு மேலே அப்பீல் போகணும்னா சாதாரணமாக போக முடியாது. அப்போ அதற்கு நம்ம வலுவான கிரவுண்ட் இருக்கணும். அப்போ குறிப்பாக அப்போ இந்த நடைமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கா படலையா அப்படிங்கிறத நம்ம கோர்ட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். நாங்கள் இந்தந்த கருத்தெல்லாம் சொன்னோம், இதெல்லாம் இங்கே வந்து உத்தரவில் பிரதிபலிக்கலை, வரலை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏதாவது கட்டாயப்படுத்துதல் இருந்ததா, இல்லை நம்ம சொன்னதுக்கு மாறாக அங்கே பதிவு செய்யப்பட்டிருந்ததா, ஏன்னா நம்ம கையெழுத்து போட்டாச்சு. அப்போ அது வந்து ரெண்டு தரப்புலையும் ஏற்றுக்கிட்டு வந்த முடிவை நம்ம ரத்து செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எல்லா நீதிமன்றத்துக்கும் போயிட முடியாது. உயர் நீதிமன்றத்தில் தான் ரத்து செய்ய முடியும். அதுவும் ரிட் ஜூரிஸ்டிக்ஷனில் ஆர்டிக்கிள் டூ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு கீழே தான் அந்த இதை வந்து ரத்து செய்கிறதுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அது எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் ரத்து செய்யப்படுமா அப்படிங்கிறது பல் ஏன்னா நம்ம ப்ரூஃப் பண்ணணும் என்னென்ன காரணத்தில் அதில் வந்து ஒரு மேலஃபைட் இன்டென்ஷன் இருக்கணும், ஃப்ராடுலண்ட் நடந்திருக்கணும். இதெல்லாம் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய பொறுப்பு அந்த வழக்கை யார் தாக்கல் செய்கிறோமோ அவங்களுக்கான பொறுப்பு. அதனால லோக் அதாலத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு ஒப்பந்தத்துக்குள்ளே வர்றீங்க, ஒரு முடிவுக்கு வர்றீங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டு தரப்பையும் கேட்டு தான் அதன் அடிப்படையில் ஒரு உத்தரவு போடுவாங்க. அப்போ அந்த ரெண்டு தரப்பும் முடிவு செய்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு வேணாலும் கால அவகாசம் எடுத்துக்குங்க.
முடிவுன்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அதை நீங்கள் மாற்ற முடியாது. அப்படி மாற்றணும் அப்படின்னா அதில் ஃப்ராடு நடந்திருக்கு, இல்லை ஒரு கோயர்ஷன் நடந்திருக்கு, இல்லை நாங்கள் சொன்னது ரெக்கார்ட் பண்ணப்படலை அப்படிங்கிறத நம்ம கோர்ட்டில் த்ரூ டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் மூலமாகவும் ஓரல் எவிடன்ஸ் மூலமாகவும் நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணால் மட்டும்தான் அந்த லோக் அதாலத்தில் பிறப்பிக்கப்பட்ட அந்த உத்தரவு ரத்து செய்யப்படும். லோக் அதாலத்தில் விசாரிக்கக்கூடிய வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வழக்குகள், சிறு சிறு குற்றங்கள் புரிந்த வழக்குகள் தான் விசாரிப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா லோக் அதாலத்தோட பர்பஸே சீக்கிரமாக மக்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது. அது எந்தெந்த வழக்குகளில் பொதுவாக பின்பற்றப்படும் அப்படின்னா செக் மோசடி வழக்குகளில், மணி சூட்டு வழக்குகளில், எம்சிஓபி விபத்து வழக்குகளில், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கக்கூடிய வழக்குகளில், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு பேசி சமரசமாக போயிட முடியும், இரு தரப்பினரும் குடும்பத்தார்களாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களில் தான் லோக் அதாலத்தில் வந்து முடிவு செய்வாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.